வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது 4000 வருடங்கள் பழமை வாய்ந்த நரசிங்க பெருமாள் கோயில். Telangana வில் ஹைதராபாத்திலிருந்து 180 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Mallur என்னும் இடத்தில் மலையின் மேல் அமைந்துள்ளது. அதற்குத்தான் இப்போ நாம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இது மலையின் மேலே கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் சென்றால் அடிவாரம் வந்துவிடும். அந்த அடிவாரத்தின் கீழே பார்த்தீர்கள் என்றால் வலதுபுறமாக சென்றால் சிந்தாமணி ஜலபாதம்னு ஒரு இடம் இருக்கிறது. அதுக்கு இந்த வழியில் தான் செல்ல வேண்டும். போகிற வழியில் பக்தர்கள் அவர்கள் வேண்டுதலை கற்கள் மூலமாக சிறு சிறிதாக அடுக்கி வைத்துள்ளார்கள். இதுதான் சிந்தாமணி ஜலபாதம். இங்கே தான் மூலிகை கலந்த தண்ணீர் வரும். இதில் குளித்தால், வீட்டை துடைத்தால், வீட்டுக்கு தண்ணீர் கொண்டு வந்தால் நன்மை பெருகும் என்பது ஐதீகம். இதிலிருந்து இப்படி வலதுபுறமாக புறப்பட்டு சென்றால் நமது கோயிலின் அடிவாரம் வந்துவிடும். இடது பக்கம் கோயிலின் இருபுறமும் கடைகள் உள்ளன. சற்று மேலே சென்றால் பிரசாத கவுண்டர் உள்ளது. அங்கு சூடாக காலை 8 மணிக்குள் ஒரு சில அடை, அப்பம் இது போன்ற பிரசாதங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இப்பொழுது சென்றது காலை 7 மணி அளவில். அப்படியே உள்ளே நின்று சென்று பார்த்தால் அருகில் தெப்பக்குளம் உள்ளது. தெப்பக்குளத்து தண்ணி இல்லை. அதிலிருந்து இங்கிட்டு வடபுறமாக சென்றால் கல்யாண மண்டபம் உள்ளது. அங்கேதான் நரசிங்க பெருமாளுக்கும் தாயாருக்கும் வருடத்துக்கு ஒரு முறை திருமணம் நடத்தி வைத்து பக்தர்கள் அனைவரும் கூடி நின்று வணங்குவது வழக்கம். அதிலிருந்து இடதுபுறமாக சற்று மேலே சென்றால் கொடிமரம் உள்ளது. அது நன்றாக அங்கேதான் மக்கள் தேங்காய் பழமெல்லாம் உடைத்து அதிலிருந்து மேலே நின்று பார்த்தால் உச்சியில் இருப்பார் நரசிங்க பெருமாள். அதுக்கு இந்த படிமலை வழியாக நடந்து சென்று நாம் நரசிங்க பெருமாளை தரிசிக்கலாம். வாருங்கள். அது கொஞ்சம் மேல் நோக்கி உள்ளது. இடது பக்கம் ஆஞ்சநேயர் சிலையும் வலது பக்கம் கருடாழ்வார் சிலையும் உள்ளது. சற்று நாம் மேலே சென்றால் நரசிங்க பெருமாளை தாயாரையும் கண்டுகளிக்கலாம். வாருங்கள், செல்லலாம் மேலே. இந்த கோயிலின் தனி சிறப்பு என்னவென்றால், 4000 வருடம் வாய்ந்த கோயில் ஒன்று. இரண்டு நரசிங்க பெருமாள் ஒரே கல்லில் அந்த பாறையிலே செதுக்கியிருப்பார்கள். தனியாக அவரை செதுக்கியிருக்க மாட்டார்கள். பாறையிலேயே 10 அடி கொண்ட சிலை வடிவமைத்துள்ளார்கள். மூன்றாவது சிறப்பு, இங்கு பிள்ளை இல்லாதவர்கள் கணவன் மனைவி வந்து சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களில் நரசிங்க பெருமாளை வணங்கி பூஜை செய்தால் கண்டிப்பாக 10 மாதங்களில் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். இப்பொழுது நாம் கோயிலுக்குள் சென்று விட்டோம். இது வாருங்கள் பார்க்கலாம். இப்பொழுது தாயாரை தரிசித்துவிட்டு இதுதான் மூலவர். அந்த ஒரே பாறையில் அமைந்துள்ள நரசிங்க பெருமாள். இவர்தான் அர்ச்சகர். ஓம் நமோ நரசிம்மாய நமக. இவருடைய இன்னொரு தனி சிறப்பு என்னவென்றால், இவர் இந்த கல் சிலையை நாம் தொடும் பொழுது மனித உருவம் இருந்த மனிதனை எப்படி தொட்டால் உள்ளே கை செல்லுமோ அது ஒன்று ஒரு உணர்வு ஏற்படும். அதுதான் இந்த நரசிங்க பெருமானுடைய தனிச்சிறப்பு. மனிதனை போன்று சில நேரம் இவருக்கு வேர்க்குமாம். அதனால்தான் இங்கே சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. காலை 8 to 8 மணியிலிருந்து 12 மணி வரையும், மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரை நடை திறந்திருக்கும். இது நன்றாக பாருங்கள். இவர்தான் அந்த நரசிங்க பெருமாள். இவரை தரிசித்து விட்டு இது இடது பக்கமாக வந்தால் தாயார் இன்னொரு தாயார் சந்நிதியும் உள்ளது. அவர்களை தரிசித்து விட்டு கீழே இறங்கும் பொழுது இந்த பக்கம் வலதுபுறமாக இடதுபுறமாக சென்று கீழே இறங்கி வருகிறோம். கீழே வந்தால் நாம் அந்த தெப்ப குளத்துக்கு வந்து விடலாம். தெப்ப குளத்திலிருந்து அப்படியே கீழே படிப்படியாக கீழே சென்று வெளியே சென்று விடலாம். 4000 வருடம் கால சிறப்பு மிக்க நரசிங்க பெருமாளை தரிசித்த திருப்தியுடன் கீழே இறங்கிவிட்டோம். இதுதான்.